இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களிடம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதிய பேருந்து வசதி இல்லை என்று பெண்ணொருவர் ஆவேசமாக கேள்வி கேட்டதும் அமைச்சர் அங்கிருந்து சென்றுள்ளார். இருந்துமே அந்த பெண் அமைச்சரை விட்டுவிடாமல் துரத்தி சென்று என் கேள்விக்கு நின்று பதில் சொல்லிவிட்டு செல்லுங்கள் என்று கூறி அமைச்சரையே அலற விட்டுள்ளார். அதாவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பேருந்து வசதிகள் இல்லாததால் ஒரு சில நாட்களாகவே மக்கள் போராட்டங்கள் நடத்தியும் கடுமையாக தமிழக அரசை திட்டியும் வருகின்றனர். இந்நிலையில் பேருந்து நிலையத்திற்கு ஆய்வுக்கு சென்றிருந்த அமைச்சர் சேகர்பாபு மற்றும் சிவசங்கர் அவர்களிடம் ஆறு மணி முதலே வயதான தனது தாயுடன் பேருந்திற்காக காத்திருப்பதாகவும் கேள்வி கேட்டால் அமைச்சர் ஒரு நிமிடம் என்று கூறிக்கொண்டு சென்றுவிட்டார். இதில் எதற்கு அதிகாரிகள், தேர்தல், இந்த அரசு என்று கூறி அந்த பெண் சரமாரியாக சாடியுள்ளார். சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கத்தில் கிளாம்பாக்கத்தில் புதிய பேருந்து நிலையத்தை தமிழக அரசு திறந்தது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் சரியான முன்னேற்பாடுகள் இல்லாமல் திமுக அரசு திறந்து வைத்திருப்பதாக ஆரம்பத்திலிருந்தே குற்றச்சாட்டுகள் எழும்பிய நிலையில் தற்போது போதுமான பேருந்து வசதி இல்லாமல் பயணிகள் பல மணி நேரம் காத்து கிடக்கும் நிலை ஏற்பட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது. பயணிகள் கூறுகையில் பேருந்து நிலையம் மட்டும்தான் பெரிதாக உள்ளது, ஆனால் உள்ளே பஸ்ஸே இல்லை என்றும் பஸ் நிற்கும் இடமும் சரியில்லை, புறப்படும் வழியும் சரியில்லை என்று சரமாரியாக விமர்சித்து வருவது மட்டுமல்லாமல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தமிழக அரசின் அடுத்த தோல்வி என்று கருத்துக்களை வெளிப்படையாகவே கூறி வருகின்றனர் என்பது கவனிக்கத்தக்கது.